ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த மாநாட்டு மேடையிலே நின்று கொண்டு நான் தலை நிமிர்ந்து சொல்லுகிறேன், இந்திய மாநிலங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எங்க tamilnadu தான். அடிச்சு சொல்றேன்.
இந்த சிஎம் சார் சொல்றாருல, அந்த மாதிரி எதுவுமே இல்ல. உண்மை எது எப்படி சொல்றது, இங்க தரமணியில நடந்ததா இருக்கட்டும், அங்க தாம்பரம் அங்க சுத்தமா டைட்டில் ஐடி படிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு போற பொண்ணுங்க இப்ப படிக்கவே வேணாம், சித்தாள் வேலை போடும் அப்படி கூட யோசிக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டம் பண்ண விஷயம் நான் 100% கரெக்ட் தான் சொல்லுவேன். 1000 ரூபாய் கொடுக்கறது இப்போ ஒரு கிராம் 1,35,000 ரூபாய் வருது. அதை வச்சுன்னு உண்மையில கல்யாணம் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ட்ரெஸ் எடுக்கிறது இருந்தா சரி, முடிஞ்சா என்ன எடுத்து போட முடியும், ஒரு டாப் அவ்வளவுதான். 1000 ரூபாய் கொடுக்கறது எதுக்கு அப்படின்னா இவங்க வாய் எடுக்கிறது. நான் உங்களுக்கு என்ன பண்ணல அப்படின்னு கேட்டா உனக்கு 1000 ரூபாய் கொடுத்தனா இல்லையா அப்படின்னு கேக்குறதுக்காக அவ்வளவு. அப்புறம் இந்த ஃப்ரீ பஸ் விட்டாங்க, சரி எதுக்கு விட்டாங்க? நீ ஓசில போற, ஓசில போற, சீட்டு கேட்டா நீ ஓசில தானே போற, உனக்கு எதுக்கு ஃப்ரீ பஸ் அப்படின்றாங்க. எதுக்கு கொடுக்கணும், எதுக்கு சொல்லி காட்டினா அது கொடுக்காமலே கம்முன்னு இருந்திருக்கலாம். 11 மணிக்கு மேல எங்க வீட்லயே அனுப்புனாலும் இங்க வெளியில ரொம்பவே கஷ்டம். போலீஸ் கிட்டயே பயமா இருக்கு. முக்கியமா இந்திக்காரங்களுக்கே சேஃப்டி இல்லைன்றப்போ எங்களை எப்படி அனுப்புவாங்க?
எஸ்டர்டே நியூஸ் பார்த்தேன். அது ரீசெண்டாக ஒரு நியூஸ் ஆன்லயும் சம்திங் தி பப்ளிஷ்ட், சின்ன பசங்க ட்ரக்ஸுக்கு அடிமை ஆயிட்டாங்க. Totally it's wrong. Our means இப்போ ரீசனாக சொல்றாங்க ட்ரக்ஸே கிடையாது. No, it's completely wrong. ஏன்னா நம்ம ஊர்ல வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து அதாவது அடிபணிஞ்சு தான் போயிட்டு இருக்கோம். மீன்ஸ் ஈவன் போலீஸா இருக்கட்டும், ஈவன் பப்ளிக் வந்து பயப்படுறாங்க வெளியே வர.
ஃபர்ஸ்ட் ஒயின் ஷாப் எடுக்கிறாங்களா? அது ஃபர்ஸ்ட் எடுத்தாலே ஓரளவு பாதுகாப்பாகும். அதுவும் இன்னும் ஓபன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் அதுல என்ன அதுல இருந்து நம்ம மீண்டு வந்திருக்கோம் சொல்லுங்க? பாதுகாப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். பாதுகாப்பே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
Safety, there is no safety in Tamilnadu. Means இந்தியாவில் இருக்கலாம்னு சொல்றாங்க, பட் கரப்ஷன் ஜாஸ்தியா இருக்கு. ஓப்பனா சொல்ல போனா அதுதான் இங்க நிஜம், அதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஈவன் ஆட்சி மாற மாட்டேங்குது. மீன்ஸ் இப்போ ஃபாரின் எடுத்துக்கிட்டீங்க எக்ஸாம்பிள், நீங்க வேற கண்ட்ரி எடுத்துக்கோங்க, தேர் சேஞ்சிங் ஃபார் 5 years கொஞ்சம் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கு, பிரசிடென்ட்டே மாறுறாங்க. ஆனா இங்க வந்து அப்படி கிடையாது. Ruling party is ruling again and again. Means ஒரு சேஞ்சஸ் வரணும், சேஞ்சஸ் வந்தா நல்லா இருக்கும்.
பாதுகாப்பு இல்லதான். இப்ப வந்து நாங்களே பேரண்ட்ஸுங்களே குழந்தைங்களை வீட்டுல தனியா விட்டுட்டு வர பயப்படுறோம். ஏன்னா என்ன நடக்கும்னே தெரியல. ஆம்பளைங்களா இருந்தாலும் சரி, அது பொட்டை பிள்ளைங்களா சரி, அவங்க பண்றது மிஸ்யூஸ் பண்றதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. யார் நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் நம்மளுக்கு தெரியல. பொண்ணுங்க இது மாதிரி தனியா இருந்தா கூட பாதுகாப்பு இல்லாத மாதிரி தான் இருக்குது. பகல்ல கூட இது மாதிரிதான்.
இதெல்லாம்.